நண்பர்களே, ஜெயமோகனுடைய அறம் என்கின்ற தொகுப்பு மிக முக்கியமான உண்மையான அறம் சார்ந்த மனிதர்களை பற்றியான ஒரு தொகுப்பு அது. அந்த நூலை ஈரோடு மாவட்டத்தில் நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் VP Gunasekaran அவர்கள் அந்த நூலை வெளியிட்டார். அந்த புத்தகத்தில் அறம் சார்ந்த உண்மையான மனிதர்களை பற்றியான ஒரு கதை தொகுப்பு. அந்த தொகுப்பில் சோற்றுக்கணக்கு என்கின்ற கதை கேரளாவினுடைய ஒரு புகழ்பெற்ற ஒரு ஹோட்டல் கடையை பற்றி சொன்னார். 1960களில் திருவனந்தபுரத்தில் இந்த கடை, இதில் தான் அந்த கதை போகுது. கெத்தேல் சாஹிப் என்பவர் நடத்தி கொண்டிருந்த சாஹிப் ஹோட்டல் அப்படிம்பாங்க. கெத்தேல் சாஹிப் மிக கேரளாவினுடைய திருவனந்தபுரத்துக்கு வரக்கூடிய 1960 காலகட்டங்களில் யாருமே அந்த சாஹிப் கடையில் போய் சாப்பிடலன்னா ஒரு பெரிய அவர்கள் ஏதோ இழந்ததை போல் நினைப்பார்கள். ஏன்னா அவ்வளவு சுவையான உணவுகளை அது சாஹிப் கொடுப்பார். இப்போ அந்த கடை, இப்போ அந்த கதையை, அந்த சாஹிப்பு கடையை பற்றி இப்போ ஒருத்தர் சொல்கிறார். அவர்கிட்ட தான் அந்த கதை இப்போ துவங்குது. நாகர்கோவில் பக்கத்தில் ஒரு ரைஸ் மில்லில் வேலை செஞ்சிட்ருக்காரு. அந்த ரைஸ் மில்லில் வேலை செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு அவருக்கு ஒரு 15 ரூபா சம்பளத்தில் அந்த ரைஸ் மில்லில் வேலைக்கு போயிட்டுருக்காரு. அவருக்கு வந்து 5 குழந்தைங்க. அவருக்கு சம்பளம் மாத வருமானம் ஒரு 15 ரூபா தான் அவருக்கு சம்பளம் 1960. அதில் வந்து 4 பெண் குழந்தைய ஒரே ஒரு பையன்தான். இந்த பையன்தான் மாதவன் அப்படின்னு சொல்லி. அவன் நல்லா படிக்கிற பையன். ஆனால் அவனை படிக்க வைக்கவே முடியாது. ஏன்னா இந்த 15 ரூபா சம்பளத்தில் அந்த 5 பேரை அவங்களால காப்பாற்ற முடியாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஆனால் நல்லா படிக்கிற பையன், அவனை படிக்க வைங்க அப்படின்னு அந்த ஆசிரியர்கள்லாம் சொன்னதுனால அவங்க அப்பா அவங்க தூரத்து சொந்தமான ஒரு மாமா வழி சொந்தமான அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டு அவனை படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிகிட்டு திருவனந்தபுரம் வர்றார். இந்த மாதவன் திருவனந்தபுரம் வர்றார். அந்த திருவனந்தபுரத்தில் வந்து அவங்க மாமா வீட்டில் கொண்டு போய் விட்றான். பையன் நல்லா படிக்கிறான், எனக்கு வேறு வழியே இல்லை, நீங்கள் தான் அவனை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் ஏற்கனவே 2 பெண் குழந்தைய, அவரும் ஒரு மரக்கடைக்கு தான் வேலைக்கு போயிட்டுருக்காரு. அவங்க மாமா அவரும் ரொம்ப வறுமையில் இருக்காங்க. இருந்தாலும் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி விட்டுட்டாங்களேன்னு சொல்லி அவனை அவங்க விட்டுட்டு போயிடுறாரு. நீங்கள் எப்படியோ அவனை பார்த்துங்க, அவனை எனக்கு வேறு வழியே இல்லை, நீங்கள் தான் அவனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் அங்கே வந்து ராமலட்சுமி சீதாலட்சுமின்னு 2 பெண் பிள்ளைய, அவங்க அத்தை அவங்க எப்போவுமே திட்டிகிட்டு இருக்காங்க, இங்கேயே சோறு இல்லை, ஒன்றுமே இல்லை, கடுமையான நம்ம பசியில் இருக்கிறோம், இப்போ இதில் வேறு இன்னொரு பையனை வந்து கொண்டு வந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் திட்டுறாங்க. இவனுக்கு வந்து அந்த திண்ணையில் மட்டும் ஒரு சின்னதாக ஒரு அந்த திண்ணை மட்டும்தான் அவன் கொடுக்கப்படுகிறது. அப்புறம் அவனுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 2 நேரம் மட்டும் இந்த பழைய சாப்பாடு மட்டும்தான் போடப்படுது. அதுக்கு ஏராளமான வேலை செய்யணும். அவன் பார்த்தீங்கன்னா அவன் போய் தண்ணி எடுத்து வைக்கணும், துணி துவைக்கணும், இந்த மாதிரி ஏராளமான வேலைகள், ரொம்ப சிரமப்படுறான். அப்புறம் அவன் அங்கேயே அந்த கல்லூரியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய இதெல்லாம் அப்போ பியூசி, அந்த பியூசியை வந்து அவன் போய் சேர்றான். அப்போது இங்கே வந்து காலையிலேயே அந்த உணவும் இல்லை, ஏராளமான வேலை செய்யணும். அப்புறம் அவங்க அத்தை திட்டிகிட்டே தான் இருப்பாங்க, இங்கேயே சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருப்பாங்க. அப்போ தான் இவனை கொண்டு போய் அந்த அப்போ அந்த இப்போ இன்றைக்கி நம்ம +2ன்னு சொல்கிறோம், அன்றைக்கி அது பியூசி. பியூசியில் கொண்டு போய் அவனை அப்போ அவன் வந்து அந்த ஃபஸ்ட்டு மாதம் அப்போ வந்து அந்த எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதுக்கு 40 ரூபா தேவைப்படுது. அப்போ அந்த 40 ரூபாயும் அவனால் முடியல. அவன் கேட்குறான் அவங்க அத்தைகிட்ட, அவங்க அத்தை அந்த மாதிரி 40 ரூபா கொடுங்க. ஏண்டா இங்கே 40 ரூபா என்ன இதா, இங்கே உனக்கு சோறு போடுறதே எங்களால் முடியல, இவ்வளோ நாள் சாப்பிட்ருக்குற, உனக்கு வந்து 40 ரூபா கொடுக்க முடியுமான்னு சொல்லி திட்டுறாங்க. அவன் வேறு வழியே இல்லாமல் அவங்க மாமாட்ட கேட்பான். அவரும் சொல்கிறாரு, இங்கேயே எனக்கு மாதம் ஒரு 15 ரூபா தான் சம்பளம் வருது, நான் எங்கடா 40 ரூபா கட்ட முடியும், என்னால் முடியாது. அவங்க அப்பாவுக்கு லெட்டர் எழுதுறாரு. அவரும் இங்கே அவ்வளோவெல்லாம் பணம் இல்லைடா, என்னால் ஒன்றும் முடியாது அப்படின்றார். இப்போ பணம் கட்டாமல் இருந்தால் பரீட்சை எழுத முடியாது. அவன் ரொம்ப இருந்துட்டு அவன் அந்த திருவனந்தபுரம் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறான். அப்போதான் அவன் கூட படிக்கிற ஒரு நண்பர் வர்றான். அவன் அங்கே சொல்கிறான், இந்த மாதிரி ஏன்டா அழுகிற அப்படின்னு. இல்லை, எக்ஸாம் ஃபீஸு பணம் கட்டணும், கட்டினா தான் பரீட்சை எழுத முடியும், என்னால் பணம் இல்லை, யாருக்கிட்டையும் இல்லை, சாப்பாடும் போட மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தான் அவன் சொல்கிறான், இது மாதிரி எங்களுக்கு எங்கள் மாமாவது ஒருத்தர் ஒரு மரக்கடை வச்சுருக்காரு. அந்த மரக்கடையில் வந்து நீ வந்து கணக்கு எழுதுகிற வேலை, அதுக்கு வந்து ஆள் வேணும்னு சொன்னாங்க. காலையில் எவ்வளோ மரம் வருது என்ன ஏதுங்கிறது கணக்கு எழுதுறது, அதில் வேணுமா வந்து பாரு, அவங்கள்ட்ட வேணுமா ஏதாவது பணம் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு.
சரின்னு சொல்லி இவன் போகிறான். இவன் ரொம்ப மெலிஞ்சு சாப்பாடே இல்லாமல் கண்ணெல்லாம் குழி விழுந்து பசியோடு இருக்கக்கூடியவன். அப்போ அவன் போய் சொல்கிறான் முதலாளிகிட்ட, இது மாதிரிங்க நல்லா படிக்கிற பையன் அப்படின்னு. சரிப்பா, உனக்கு வந்து காலையில் நீ வந்து எல்லா கணக்கு எவ்வளோ மரம் லோடு வருது என்ன எழுதிக்கணும், மறுபடியும் சாயங்காலம் உனக்கு வேலை இருக்கும், உனக்கு வந்து மாதம் ஒரு 10 ரூபா சம்பளம் தரோம் அப்படின்னு சொல்கிறேன். சரிங்க, எனக்கு ஒரு 40 ரூபா எனக்கு இந்த எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதுக்கு எனக்கு கொடுங்க, இந்த எக்ஸாம் ஃபீஸ் கட்டிட்டு அதை வந்து மாதம் மாதம் ஒரு 5 ரூபாயாக பிடிச்சிக்குங்க அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு அந்த 40 ரூபாயை வாங்கிட்டு போய் அவன் எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறான். இது வந்து அவங்க அத்தைக்கு தெரிஞ்சது. உடனே அவன் வேலைக்கு சேர்ந்துட்டான். வேலைக்கு சேர்ந்த உடனே இவனுக்கு மாதம் வருதா அப்படின்னு சொல்லி அவங்க அத்தா வந்து இது வரைக்கும் அவன் சாப்பிட்டதுக்கு பூரா கணக்கு போட்டு, நீ இத்தனை நாளாக எவ்வளோ சாப்பிட்ருக்குற, அதுக்கு வந்து 300 ரூபா வருது, இந்த 300 ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடு அப்படின்னு. அத்தா இது மாதிரி நானே வந்து கடன் வாங்கி தான் போயிருக்கிறேன், இதை மாதம் மாதம் கட்டணும், இப்போ இதில் போய் நான் எங்கே போய் உங்களுக்கு பணம் கட்டணும், அதெல்லாம் முடியாது, நீ இது பண்ணணும் அப்படி சொல்லி இவனுடைய ரொம்ப முக்கியமான சில புத்தகங்களை எடுத்து வச்சிடறான். ரொம்ப வறுமை, என்னடா இப்படியும் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி இவன் ரொம்ப மனவேதனையோடு வர்றான். அப்போ நீ பணம் கொடுத்தேன்னா தான் நீ உன் சம்பளத்தில் இன்னும் கடன் வாங்கி எங்களுக்கு நீ சாப்பிட்டதுக்கெல்லாம் காசு கொடு. அந்த முதலாளிகிட்ட வந்து சொல்கிறான், இது மாதிரி எனக்கு நான் இங்கேயே வேணுமா தங்கிக்கிறேன் அப்படின்னு. அப்போ அவர் சொல்லுவார், நல்லதாக போச்சு, ஒரு வாட்ச்மேன் ஒருத்தர் இருந்தால் அந்த ஆள் போயிட்டான், சரி இவங்க படுக்கிறனா நமக்கு ஒரு வாட்ச்மேனுக்கு சம்பளம் கொடுக்குறது மீதியாக நீ இங்கே இருடா அப்படின்னு அவன் சொல்கிறாரு. அந்த மாதவன், அதாவது காலையிலையும் இரவும் நான் வந்து வேலை செஞ்சுட்டே தான் இருப்பேன். அந்த கல்லூரி போகும்போது எனக்கு கிடைக்கிற 5 ரூபா, அந்த 5 ரூபாயை திருவனந்தபுரத்தில் நான் போகும்போது அங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். அந்த விநாயகர் கோயிலில் தேங்காய் உடச்சிட்டே இருப்பான். அந்த தேங்காயை பொறுக்கி பொறுக்கி பல நாள் சாப்பிடுவேன். சில நாள் 1 ரூபா 2 ரூபாய்க்கு இட்லி வாங்கி சாப்பிடுவேன். இது தாண்டி எனக்கு எந்த உணவுமே கிடைக்காது. ஏன்னா எனக்கு கிடைக்கிற இந்த 5 ரூபாயில் என்னால் இது பண்ண முடியல. அப்புறம் நான் அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்து தான் அந்த புஸ்தகத்தை எங்கள் அத்தைகிட்ட வாங்கினேன். இப்படியே பசி பட்னியோடு அவனால் அவன் பல நாள்கள் கண்ணு தெரியாமல் போகுது, நடக்க முடியல. அவன் கூட படிக்கிற அந்த மாணவர்கள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்காங்க, நான் எனக்கு எதுவுமே இல்லை, கையெல்லாம் நடுங்குது, எழுத முடியல, ஏன்னா பசி. அப்போ தான் இந்த மரம் ஏற்றுறவங்க இறக்குறவங்க சொல்கிறாங்க, இன்றைக்கி எப்படி இருந்தாலும் சாய்ப்பு கடைக்கு போகணும், மத்தியானம் போய் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த சாய்ப்பு கடை சாய்ப்பு கடைங்கிற அந்த பேரை கேட்டுட்டு அவன் ஒரு நாள் கேட்குறான் ஒரு மரம் தூக்கும் தொழிலாளிகிட்ட, இந்த சாய்ப்பு கடை சாய்ப்பு கடைங்கிறீங்களா அது என்ன அப்படின்னு. எப்போ உனக்கு தெரியாதா, திருவனந்தபுரத்தில் இத்தனை நாளாக இருக்கா, சாய்ப்பு கடையை பற்றி உனக்கு தெரியாதுங்கிறிய? தெரியாது.
கெத்தேல் சாஹிப்பு, நீ போய் எவ்வளோ வேணுமா சாப்பிட்டுக்கலாம், சாப்பிட்டுட்டு உன்னால் முடிஞ்சதை மட்டும் அந்த உண்டியலில் போட்டு வந்தீங்கன்னா போதும் அப்படின்னு. இவனுக்கு பெரிய ஆச்சரியம், என்னடா அது சாப்பிட்டுட்டு உண்டியலில் காசு போட்டு வரதா அப்படின்னு. அது கேட்க மாட்டாங்களா அப்படின்னு. இல்லை இல்லை, அவர் கேட்க மாட்டார், நீ எவ்வளோ வேணுமோ உண்டியலில் வந்து காசு போட்டு நீ போகலாம். பெரிய ஆச்சரியம் அவனுக்கு. அப்புறம் தான் ஒரு நாள் போய் அந்த கடையை பார்க்கலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அவன் போகிறான். அந்த ஒரு கடை ஒரு தார்பாய் போட்டு மூடப்பட்டிருக்கிறது. ஒரு 11-12 மணி அப்படி தான் அந்த கடையை திறப்பார். அதுக்கு முன்னாடியே அங்கே தொழிலாளர்கள், மூட்டை தூக்குறவங்க, இது மாதிரியான தொழிலாளர்கள்லாம் வரிசையாக அந்த மலையாள மனோரமா பேப்பரை படிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. எப்படா கெத்தேல் சாஹிப் கடை திறக்கும், நம்ம சாப்பிடலாம். மர பெஞ்சுகள் தான். இந்த கடையினுடைய தார்பாயத்தை மேலே தூக்குவார் கெத்தேல் சாஹிப். தூக்குன உடனே ஒரு புகை வரும், சாம்பிராணி புகை. சாம்பிராணி புகை ஃபஸ்ட்டு வரும்போது எல்லாரும் கடை திறந்தாச்சுன்னு சொல்லுவோம். எல்லாம் வரிசையாக போவோம். வரிசையாக போனால் அந்த காலத்தினுடைய தாமரை இலையில பின்னப்பட்ட இலையில போடுவார். அப்போ இவன் போய் பார்க்குறான். பார்த்துட்டு இவனுக்கு ஆச்சரியமாக இருக்கு, நிறைய பேர் சாப்பிட்றாங்க போகிறானுங்க அப்படின்னு சொல்லி இவன் அந்த மாதம் சம்பளத்தில் ஒரு 2 ரூபாயை மட்டும் எடுத்துட்டு அந்த மாதவன் அந்த கெத்தேல் சாஹிப் கடைக்கு போகிறான். போய் பெஞ்சில் உட்கார்ந்து அவனுக்கு ஒரு பெரிய தாமரை இலையை போட்டு அதில் சாப்பாடு கொண்டு வந்து போடுறான். பல ஆண்டுகளாயிருச்சு அவன் சுடு சோறை அவன் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. சாப்பாடு போட்டது மட்டும் இல்லை, மீன் குழம்பு ஊற்றினார். அப்புறம் ஒரு வறுத்த மீனை அவருடைய இலையில அவர் கொண்டு வந்து வச்சார். அப்படியே அவன் கண்ணீர் விட்டு, ஏன்னா அவன் ஒரு வறுத்த மீனை வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கேயோ ஒரு பக்கம் அவங்க சொந்தக்கார வீட்டில் ஒரு கல்யாணத்துக்கு போய் மட்டும்தான் சாப்பிட்ருக்கான். ஒரு வறுத்த மீனை இதுவரையும் அவன் கண்ணில் தன் ஆண்டுகளில் பார்த்ததில்லை. ஒரு வறுத்த மீன் அப்படியே அந்த கை கொண்டு வந்து வைக்கிது. அவர் சொல்கிறார், அந்த கெத்தேல் சாவிப்பு 6 அடி உயரம், கைகளெல்லாம் மிகப்பெரியது. அந்த கையில் கொண்டு வந்து வச்சு தலையில் தட்டுறாரு, டேய் சாப்பிட்றா அப்படின்னு. அப்புறம் வந்து அந்த மீனுடைய கொழுப்பு, மீன் கொழுப்பு, மீன் முட்டையில் செஞ்சதை கொண்டு வந்து போடுறாரு. ஆனந்தம் தாங்க முடியல, சாப்பிட்றான் சாப்பிட்றான், அதனால் எந்திரிக்கவே முடியல. ஏன்னா பல ஆண்டு பல வருடமாக பசியோடு இருந்தவன் அந்த மீனும் கறியும் சாப்பிட்டு அப்படியே அவனால் எந்திரிக்க முடியாமல் விழுந்துடுறான். அவன் பிடிச்சி தூக்கி, என்னடா அப்படி இருக்கிற பிள்ளைக்காய், ரொம்ப மெலிஞ்சவனை மலையாளத்தெல்லாம் பிள்ளைக்காய், என்னடா பிள்ளைக்காய் நல்லா சாப்பிட்றான் அப்படின்னு அந்த கெத்தேல் சாஹிப் சொன்னார். மறுபடியும் நான் போய் என்கிட்ட இருந்த 2 ரூபாயை அந்த உண்டியில் போட்டேன். யாராவது பார்க்குறாங்களான்னு திரும்ப திரும்ப பார்த்தேன், யாருமே பார்க்கல. அப்புறம் 2 ரூபாய் போட்டு நான் போயிட்டேன். அப்புறம் இவனுக்கு ஒரு பெரிய ஆதர்ச நாயகனாக அந்த கெத்தேல் சாஹிப் தெரியுது. யார் அவர், இப்படி இப்படியெல்லாம் அத்தனை பேத்துக்கு சாப்பாடு போடுறாரு.
கெத்தேல் சாஹிப் கேரளாவினுடைய ஒரு மலபாரில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர். சின்ன வயசில் அவங்க அம்மா அப்பாலாம் இறந்த பின்னாடி அவர் வந்து திருவனந்தபுரத்தில் தள்ளுவண்டி சைக்கிளில் வந்து அவர் வந்து டீ கடை வச்சுருந்தார். தள்ளுவண்டியில் சைக்கிளில் பின்னாடி டீ கொண்டு வரோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ எல்லோரும் டீ சாப்பிடுவோம். அப்போவும் அந்த சைக்கிளுக்கு முன்னாடி ஒரு உண்டியலை வச்சுருப்பார். அந்த உண்டியலில் அவங்கவுங்க காசு போட்டு போகணும். ரொம்ப இளமையாக இருந்தார். அவ்வளோ அவருடைய டீயினுடைய சுவைக்கு எல்லாரும் குடிப்பாங்க. அப்போ ஒரு நாள் வந்து ஒரு மனநல பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு, ரொம்ப அழகான பொண்ணு சுற்றிட்டு இருப்பா. அவளை ஒருத்தன் தண்ணியை போட்டு உயர்ந்த சாதி நாயருங்கிற ஒரு சாதிக்காரன் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து வம்பு இழுப்பான். யார் பார்த்துட்டு போயிடுவான், ஏன்னா அவன் பெரிய சமூகத்தை சேர்ந்தவன், அவனை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அப்போ வந்து கெத்தேல் சாஹிப் தான் கேட்பார், ஏன்டா ஒரு மண்ணால் பாதிக்கப்பட்ட பொண்ணோட நீ இப்படி தப்பு நடந்துக்கிட்டியே அப்படின்னு, நீ யார்றா அவன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அங்கே பெரிய இஸ்லாமியர்கள் இவங்க மேலேயெல்லாம் பெரிய மரியாதை இருக்கார். ஏன்னா அவங்க அந்த கேரளாவினுடைய உயர்ந்த சமூகம் அப்படின்னு சொல்லி அவங்களையெல்லாம். இப்போ இதில் நடந்த சண்டையில் கெத்தேல் சாஹிப்பு, ஏன்னா அவர் 6 அடி உயரம், ஆஜானு பகவான்னு ஒரு மனிதர், சண்டையில் ஓங்கி ஒரு அப்பா அப்புறாரு. அவன் கிருகிருத்து போய் கீழே விழுந்தவன் செத்தே போயிடறான். மிகப்பெரிய கலவரம் ஆகுது கேரளாவில். அடிச்சே கொன்னுட்டான் ஒரு சாஹிப்பு ஒரு நாயரை அப்படின்னு சொல்லி பெரிய. அப்புறம் கெத்தேல் சாஹிப்பு சிறையில் இருக்கார். சிறையிலிருந்து வெளியே வந்த பின்னாடி தான் அவர் வந்து சாப்பாடு, நல்ல சாப்பாடு மக்களுக்கு போடணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த கடையை உருவாக்குனார். அவருக்கு ஒரு 3-4 பிள்ளைங்க, பொட்டை பிள்ளைங்க. டெய்லியும் சந்தைக்கு போய் நல்ல நல்ல காய்கறி நல்ல நல்ல பொருளாக தான் வாங்குவார். அவரே வாங்கிட்டு வருவார். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட தோணியிலேருந்து வர்ற மீனை மட்டும்தான், நல்ல மீனை தான் வாங்குவார். வாங்கி மீன், அதே மாதிரி கோழி எல்லாம் தரமாக செஞ்சு எல்லாத்துக்கும் வயிறார சாப்பாடு போடுவார். சில இஸ்லாமிய அமைப்புகள் நிறைய பேர் உண்டியில் காசு போடுவாங்க, சில பேர் போடாமல் போவாங்க. ஆனால் ஒரு நாளும் அவர் அதை பற்றி கவலைப்பட்டதில்லை. அப்படின்னு இவனுக்கு அவர் கேட்க கேட்க அப்படியே ஒரு பெரிய சினிமாவினுடைய பெரிய ஹீரோ மாதிரி அவர் மேலே ஒரு பெரிய ஈடுபாடு. அப்படி ஒரு மனிதன். அவர் சொல்கிறாரு, நான் ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, ஏன்னா நான் படித்தாகணுங்கிற ஒரு வெறி, எப்படியாவது படித்து சமூகத்தில் உயர்ந்தாகணும், அதுக்கு எனக்கு சாப்பாடு வேணும் சொல்கிறார். நண்பர்களே, 8 வருடம் சாப்பிட்றாரு. 8 வருடம் மீன் கறியாக சாப்பிட்டு உடம்பு ஃபுல்லாக தேத்திக்கிற ஒரே நேரம் தான் மட்டும்தான். மத்தியானம் போவார், ஃபுல்லாக சாப்பிடுவார்.
கரெக்டாக 12 மணி 1 மணிக்கு சாப்பிடுவார். அப்புறம் அங்கே மரக்கடையில் வேலை செய்ய ஆரம்பித்தேன், காசு சம்பாதிக்க ஆரம்பித்தேன். ஆனால் நான் ஒரு நாள் கூட 8 வருஷத்தில் காசே போட்டதில்லை. இருந்தாலும் அவன் மேலே எனக்கு ஒரு பெரிய பொறாமை கூட வந்தது. ஒரு நாள் கூட அவன் சாப்பிட்டுட்டு போகிறான், அவனை பற்றி அவன் காசு போடலையான்னு அந்த ஆள் பார்த்ததே கிடையாது. ஆனால் நான் வந்து அப்படி ஒரு 8 வருஷம் சாப்பிட்டு அப்புறம் நான் திருவனந்தபுரம் யூனிவர்சிட்டியில் எம்ஏ முடித்தேன். எம்ஏ வந்து படித்து முடிச்ச போது தான் நான் வந்து ஒரு நாள் எங்கள் ஊருக்கு போனேன். அப்போ வந்து எனக்கு வந்து எம்ஏ பாஸ் பண்ணி முடித்த உடனே நான் படிச்சிருந்த கல்லூரியிலேயே துணை பேராசிரியருக்கான ஒரு நேர்முக தேர்வு நடந்தது. அதை நான் எழுதி போட்டதும் எனக்கு அந்த வேலை கிடச்சிது. அப்போ எனக்கு சம்பளம் 67ல் எனக்கு சம்பளம் வந்து 700 ரூபா எனக்கு சம்பளம். எனக்கு 700 ரூபா சம்பளங்கிற அந்த உத்தரவோடு நான் எங்கள் ஊருக்கு நாகர்கோயிலுக்கு வந்தேன். நாகர்கோயிலில் எங்கள் அப்பா இருந்தார். எங்கள் அப்பா கடைசி வரைக்குமே அவர் சொல்கிறாரு, எங்கள் அப்பா கடைசியாக வயதாகி வேலையை விட்டு நிற்கிற வரைக்குமே அவருக்கு சம்பளம் 20 ரூபாயை தாண்டவே இல்லை. அப்போ நான் சொன்னேன், இது மாதிரி நான் எம்ஏ முடிச்சிட்டேன், எப்படியோ கஷ்டப்பட்டு படித்து நான் எம்ஏ முடிச்சிட்டேன், எனக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கும்போது அவங்க அப்பா சொல்லுவார், என்னடா ஒரு 30 ரூபா 40 ரூபா இருக்குமா உனக்கு சம்பளம்? இல்லை இல்லையா, இன்னும் எவ்வளோ உனக்கு சம்பளம் இருக்கும்? எனக்கு சம்பளம் 700 ரூபாப்பா. அவங்க அப்பா என்னை ஒரு எதிரியாக பார்த்தார். ஏன்னா தான் வாழ்நாள் முழுதுமே ஒரு மரக்கடையில் வேலை, ஒரு ரைஸ் மில்லில் வேலை செஞ்சவன் 20 ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்காத அந்த காலகட்டத்தில் எனக்கு 700 ரூபா சம்பளம். அப்புறம் நான் வந்து எங்கள் மாமா இறந்து, எனக்கு சாப்பாடு போட்ட, சின்ன வயசில் சாப்பாடு போட்ட எங்கள் மாமா இறந்துட்டு தான் கேள்விப்பட்டு எங்கள் அத்தை அவங்கெல்லாம் பக்கத்தில் ஒரு ஊருக்கு வந்ததாக சொன்னாங்க. அப்போ எங்கள் அம்மா சொன்னா, டேய் அவங்கெல்லாம் பாவம்டா, அவங்க மாமாலாம் இறந்து இப்போ இங்கே தான் இருக்காங்க, ரொம்ப வறுமையில் இருக்காங்க, ஏதோ உனக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டாங்களா? அவங்க அம்மா சொல்லுது, இவன் ஏதாவது அந்த பொண்ணுக்கு இது கல்யாணம் பண்ணிடுவானா? ஏன்னா சமூகத்தினுடைய அந்த நிலை மறுத்து இன்னொரு நிலைக்கு அவன் வரும்போது அந்த சிந்தனைகள்லாம் மாறுது. ஏதாவது நீ ஏதோ உனக்கு சோறு போட்டாங்களா இல்லையா, போனால் ஏதோ ஒரு 5 10 கையில் கொடுத்துட்டு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி மறுபடியும் இவன் அப்படியே அந்த ஊருக்கு போகிறான். ஒரு கிராமம் போகிறார் மாதவன் அவங்க அத்தையை தேடி. வெறும் பழைய சாப்பாடு மட்டும் போட்டதுக்காக தன்னுடைய புத்தகத்தையெல்லாம் பிடுங்கி வச்சு கணக்கு போட்டு சொன்ன அத்தையை தேடி போகிறான். அப்போ அவங்க அத்தை எதிர்த்தாப்புல ரொம்ப கருத்து மெலிஞ்சு போய் ஒரு கூடையில் தவிட்டு எடுத்துன்னு வந்தாங்க. மறுபடியும் இவனை கூட அதான் இவன் தான் கேட்குறான், அத்தை நல்லா இருக்கீங்களா, நான் தான் மாதவன். ஏய் மாதவா, உங்கள் மாமா இறந்து நாங்கள்லாம் இப்படி பசியோடு இருக்கோம்டா, நீ எல்லாம் அவங்க எத்தனை நாளுக்கு நாங்கள்லாம் சாப்பாடு போட்டோம், இப்படி பசியோடு இருக்கோம், என்னை தேடி வந்திருக்கே அப்படின்னு. அந்த ராமலட்சுமி சீதாலட்சுமி எல்லாம் படிக்கிறது வேலைக்கும் போகிறதில்ல இருக்காங்க. நான் ஒருத்தி தான் ரைஸ் மில்லுக்கு வேலைக்கு போகிறேன். பல நாள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இந்த வெறும் தவிடு அரிசி தவிட்டை காய்ச்சி சுடுதண்ணியில் காய்ச்சி தாண்டா நாங்கள்லாம் குடிக்கிறோம் அப்படின்னு. மறுபடியும் நான் அவங்க வீட்டுக்கு போனேன். மாமாவுடைய படம் இருந்தது. நான் அப்படியே பார்த்தேன். பார்த்துட்டு அந்த படத்துக்கு அடியில் ஒரு 100 ரூபாய் பணம் வச்சுட்டு நான் திரும்பி வந்துட்டேன். மீண்டும் நான் திருவனந்தபுரம் வந்தேன். திருவனந்தபுரம் வந்துட்டு நான் வந்து கல்லூரியில் வேலைக்கு சேர்ந்தேன். நான் முதல் மாதம் சம்பளம் வாங்குகிறேன். முதல் மாதம் சம்பளம் வாங்கினது நான் ஒரு சீட்டு போட்டேன். கல்லூரியில் ஆசிரியர்கள்லாம் போட்ட சீட்டு சாப்பிட்டேன். அந்த சீட்டை முதல் மாதத்துலேயே நான் எடுத்தேன். அவர் சொல்கிறாரு, 16,000 ரூபா நான் அந்த சீட்டை எடுத்தேன். அந்த சீட்டை எடுத்து அந்த 16,000 ரூபா பணத்தையும் ஒரு மாதృభூமி பேப்பரில் சுருட்டி நான் மடி போனேன் கெத்தேல் சாஹிப்பினுடைய கடைக்கு. கெத்தேல் சாஹிப் அதே மாதிரி ஒரு மெலிஞ்ச ஒரு இளைஞனா ஒரு பையனுக்கு டேய் தின்றா டேய் தின்றா அப்படின்ட்டு இருந்தார். நான் போய் சாப்பிட்டேன். பழைய மாதிரி மீனுக்கான என்னை பற்றி அவருக்கு தெரியவே இல்லை. அவர் பாட்டுக்கு மற்றவங்களுக்கு சாப்பாடு போடுறதுலையே இருந்தார். நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த உண்டியலுக்கு போய் அந்த பணத்தை பூரா போட்டே இருந்தேன். 16,000 ரூபா பணத்தை போட்டே இருந்தேன். அந்த உண்டியல் நிறைந்து விட்டது. நான் சொன்னேன், உண்டியல் நிறைஞ்சிருச்சு, வேறு உண்டியல் கொடுங்க அப்படின்னு. அதுக்காக அவர் வந்து ஆச்சரியப்பட்டு என்னை திரும்பல. நான் உண்டியல் நிறைய அளவுக்கு ஒருத்தன் பணம் போட்டான்னு பார்க்கல. அவர் என்னமோ கூப்பிட்டு அவர் மருமகனை கூப்பிட்டு சொல்கிறாரு, ஏ என்னமோ சொல்கிறான்டா பாடுறாரு. மீண்டும் ஒரு உண்டியல் வச்சா அதில் பணத்தை போட்டேன். பணத்தை போட்டுட்டு நான் அப்படியே கண்ணீர் விட்டு அழுது அந்த கையை பிடித்தேன். கெத்தேல் சாஹிப்பின் கையை பிடித்து கண்ணீர் விட்டு அழுதேன். ஏனென்றால் அப்படியே அழுதுட்டு மீண்டும் நான் வந்தேன். அவர் என்னமோ மாதிரி பார்த்தாரு. நான் வந்துட்டேன். வந்து நேராக நான் மீண்டும் எங்கள் அத்தையோடைய கிராமத்துக்கு போனேன். போய் அந்த ராமலட்சுமியை, ஒரு ஆடி மாதம் தான் அது, இந்த ராமலட்சுமியை அங்கே ஒரு கோயிலில் கல்யாணம் பண்ணிட்டு நான் மீண்டும் திரும்பி திருவனந்தபுரத்துக்கு வந்து ஒரு 150 ரூபா வாடகைக்கு ஒரு வீடு எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கணக்கு, சோத்து கணக்கு, என்னுடைய கணக்கை நான் வந்து கணக்கு என்னுடைய 8 ஆண்டுகள் நான் மீனும் கறியும் சாப்பிட்டு அந்த சோத்து கணக்கை தீர்த்துட்டேன். ஆனால் உங்களுடைய கணக்குகளும் அது மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அந்த சோத்து கணக்கை நீங்கள் கொஞ்சம் தீர்த்துருங்க அப்படிங்கிறதோட அந்த கதை முடியுது.